Hello friends, welcome to Ravi channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, Nee Naan kadhal சீரியலோட இந்த வார ப்ரொமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வார ப்ரொமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, அபி ராகவ் அவங்க வீட்டில் எல்லாருமே வந்து டைனிங் டேபிளில் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அனு என்ன சொல்கிறாங்கன்னா, அபிக்கு நாளைக்கு பிறந்தநாள் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அபி என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, விஷ் பண்ணுவாரா பண்ண மாட்டாரா இந்த ஜெயிலர் அப்படிங்கிற மாதிரி வந்து ராகவை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நைட்டு 12 மணி ஆயிடுச்சு. அதாவது பர்த்டே ஸ்டார்ட் ஆகிடுச்சு, இன்னுமே விஷ் பண்ணலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நல்லா தூங்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. உடனே பார்த்தீங்கன்னா இவங்களோட அப்பா அம்மா ரெண்டு பேரும் ஃபோன் பண்ணி ஹாப்பி பர்த்டே அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன நடக்குதுன்னா, இவங்க வீட்டில் இருக்கிறீங்க ஆகாஷ் அவர் வந்து பர்த்டேக்கு கேக் வெட்டுற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. எல்லாருமே வந்து ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க, மாற்றி மாற்றி ரொம்ப செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து ராகவ் மட்டும் இதுக்கான ரியாக்ஷன் கொடுக்காமையே இருக்கிறாரு. அபி என்ன நினைக்கிறாங்கன்னா, எல்லாருமே விஷ் பண்ணுறாங்க, ஆனால் இவர் மட்டும் விஷ் பண்ணாமே இருக்காரு. இன்றைக்கி நைட்டுக்குள்ளே விஷ் பண்ணலின்னா என்ன நடக்குது பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கோயிலுக்கு போகிறப்ப இவங்க திங்க் பண்ணிக்கிட்டே போகிறாங்க. அதாவது சாமிக்கிட்டே என்ன வேண்டுறாங்கன்னா, இன்றைக்கி நைட்டுக்குள்ளே எனக்கு இவர் விஷ் பண்ணலின்னா இவர் கூட வாழலாமா வேணாமான்னு சொல்லிட்டு முடிவு எடுக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. இது போல் வீடியோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ். Thank you.